எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற ஒரு பொண்ணோட ஸ்டோரியை சொல்லலான்னு இருக்கேன். ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு சின்ன வீட்டில் அவங்க அப்பா ஆட்டோ டிரைவராகவும் அவங்க அம்மா வந்து தினக்கூலிக்கும் போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஊரில் உள்ள ஒரு சின்ன அரசு பள்ளியில் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. முதல் வகுப்புல வந்து முதல் மதிப்பெண் எடுத்ததுனால அந்த பள்ளியில் வந்து சிறப்பு பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப படிப்புல ஆர்வத்தை தூண்டியிருக்கு. அதனால முதல் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க. படிப்புல மட்டும் இல்லாம பள்ளியில நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அட்லீஸ்ட் ஒரு ப்ரைஸ்னாச்சும் வாங்கியிருக்காங்க. 9வது 10வதுக்கு வந்து வீட்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்க ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுவும் அரசு மேல்நிலை பள்ளி. வீடு வந்து ரொம்ப தூரமா இருக்கிறதுனால டெய்லி பஸ்ல போயிட்டு வந்திருக்காங்க. வீட்டில் வந்து படிக்காதவங்களா இருந்தாலும் தன்னோட முயற்சியால 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல 500க்கு 479 மார்க் வாங்கி பள்ளியில 2வது இடமும் 3 சப்ஜெக்ட்ல வந்து 99 மார்க்கும் வாங்கினாங்க. நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுனால பயோ மேக்ஸ் குரூப் எடுத்து 11th 12க்கு மாவட்டத்திலே கொஞ்சம் மைய பகுதியில் உள்ள ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மாவட்டத்துல மைய பகுதியா இருக்கிறதுனால அந்த மாவட்டத்தில் உள்ள கிராம மற்றும் நகரப்புற பகுதிகளில் உள்ள மாணவர்கள் பெரும்பாலானவங்க அங்க படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்டவர்கள் வந்து ஒரே பேட்ச்ல படிச்சிருக்காங்க. 12ஆம் வகுப்பு படிக்கும்போது அந்த மாவட்டத்தில் உள்ள CEO வந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் உள்ள சிறப்பாக படிக்கிற மாணவர்களை வந்து தேர்வு செய்து ஒரு சிறப்பு முகாம் வச்சிருக்காங்க. அதுல 45 நாட்கள் வந்து ஒரு அரசு பள்ளியில தங்கி 12ஆம் வகுப்பு பொது தேர்வுக்காக வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. அந்த தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் 12ஆம் வகுப்பு பொது தேர்வுல அந்த பொண்ணு வந்து 1200க்கு 1112 மார்க்கும் பள்ளியில முதலிடமும் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தப்போ வீட்லயும் வந்து முதல் முறையா வந்து காலேஜ் போறாங்க. என்ன பண்றோன்னு ஐடியா கொடுக்கவும் யாரும் இல்லாம இருந்த குழப்பத்துல இருந்திருக்கப்போ அந்த பயிற்சி முகாம்ல வந்து பங்கேற்றப்போ அந்த CEO மூலியமா ஒரு NGO வந்து அங்க படிச்ச மாணவர்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த NGOல இருந்து கிட்டத்தட்ட 20 மாணவர்கள் வந்து செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு சென்னையில வந்து இன்ஜினியரிங் சீட் கிடைச்சது. மாவட்டத்தை விட்டு வெளியூருக்கு போகாத இருக்கிறப்ப சென்னையில சீட் கிடைக்கிறப்போ வந்து வீட்டில் வந்து அனுப்பத்துக்கு பயந்தாங்க. இருந்தாலும் ஆசிரியர்களோட ஊக்குவிப்புனால ஜாயின் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. பள்ளியில காட்டின அதே ஆர்வத்தை வந்து காலேஜ்லேயும் காட்ட தொடங்கினாங்க. பேப்பர் ப்ரெசன்டேஷன், மினி ப்ராஜெக்ட்னு எல்லா போட்டிகளையும் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காலேஜோட ஃபைனல் இயர்ல வந்து கேம்பஸ் இன்டர்வியூல 4 ஆஃபர்ஸ் வாங்கினாங்க. இப்போ வந்து ஒரு MNC product based கம்பெனியில் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தூரம் சொன்ன அந்த இன்ஸ்பிரேஷன் பொண்ணு வந்து நான் தான். என் பேர் வந்து தேவி. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கோவில்பட்டியில் படித்தேன். அங்கே பணிபுரிஞ்ச எங்கள் தலைமை ஆசிரியர் சுந்தரவடிவு மேம் வந்து படிப்பில் மட்டும் இல்லாமல் போட்டிகள்லையும் சின்ன ஸ்கூலாக இருந்தாலும் மற்ற ஸ்கூல்களுக்கு கூட்டிகிட்டு போய் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு ஊக்குவித்தாங்க. 9th 10th வந்து அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி பேட்டையில் படித்தேன். 11th 12th ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி புதுக்கோட்டையில் படித்தேன். சிறப்பு முகாமில் பங்கேற்ற உதவியை நான் படிக்கும்போது இருந்த CEO ma'am சாந்தி மேம்க்கும் என்னோட வந்து கிளாஸ் டீச்சர் அகிலா மேமும் எங்களுக்கு வந்து என்ஜிஓவில் வந்து கிடைக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பறிவு எதுவும் இல்லாமல் இருந்தாலும் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க என்னோட பெற்றோர்கள். நான் வந்து என்ன மாதிரி அரசு பள்ளியில் படிக்கிற தம்பி தங்கச்சிகளுக்கு என்ன சொல்லுவேன்னா, டெய்லியுமே வந்து ஒரு தேடலோட உங்களோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதோ ஒன்று கற்றுக்க போறோம்னு சொல்லுங்க. அந்த தேடல் வந்து ஸ்கூல் போகிறது காலேஜ் போகிறது மட்டும் இல்லாமல் வாய்ப்புக்காக எதிர்பார்க்காம, இப்போ எனக்கு வந்து பயிற்சி முகாமுக்கு கேட்டப்போ 5 பேர் கூப்பிட்டாங்க, அதில் 3 பேர் தான் வந்தாங்க. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஃபர்ஸ்டே அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் வந்து ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனியில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னோட டீம்லேயே நான் மட்டும்தான் தமிழ், மீதி எல்லாருமே வந்து யூஎஸ்ல உள்ளவங்க. ஸோ இந்தியா சென்டரில் வந்து என்னோட டெக்னாலஜியில் நான் மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தது வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே ஆர்வமாக ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்துக்கிட்டதான் இப்போவும் என்னால் தைரியமாக மீட்டிங்ஸ் அட்டன் பண்ண முடியுது. என்னால் வந்து ப்ரெசன்டேஷன் அவங்களுக்கு பண்ண முடியுது. என்னோட நெக்ஸ்ட் கோல் என்னன்னா, நான் அப்ராட்ல போய் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நான் வந்து எம்எஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கோலை வந்து அச்சீவ் பண்ணுறேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னோட கோலை அச்சீவ் பண்ணிட்டேன்னா மறுபடியும் என் பள்ளிக்கு வந்து பள்ளிக்கு தேவையான உதவிகள்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அரசு பள்ளியில படிச்சு மேலே வர முடியும்னு நம்பிக்கை வச்சு படிங்க. உங்களுக்கான கோலை செட் பண்ணிட்டு கோலுக்கான பாதையில வந்து ஹார்ட் ஒர்க்கோட நடக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் வந்து வெற்றி பாதையை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.